ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி நான்கு. பாத்திரம் தூ அத்ர நிருக்தம் வை கவிபிஹி பாத்திரவித்தமை ஹரிர் ஏவ ஏக உர்வீச யன்மயம் வை சராச்சரம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். பாத்திரம் யாருக்கு தானம் செய்யப்பட வேண்டுமோ அந்த சிறந்த மனிதர். தூ ஆனால், அத்ர உலகில், நிருக்தம் தீர்மானித்துள்ளனர், வை உண்மையாக, கவிபி கற்றறிந்த மேதைகளால், பாத்திரவித்தமை தானம் கொடுக்கப்பட வேண்டிய சரியான நபரை கண்டுபிடிப்பதில் வல்லவர்களான, ஹரி பரமபுருஷர், ஏவ உண்மையில், ஏக ஒருவரே, உர்வி ஈஷ மண்ணுலக அரசே, யத்மயம் எவரை அனைத்தும் சார்ந்துள்ளதோ, வை எவர் எவரிலிருந்து அனைத்தும் வருகின்றனவோ, சராச்சரம் இப்பிரபஞ்சத்திலுள்ள அசைவன மற்றும் அசையாதன ஆகிய அனைத்தும். டிரான்ஸ்லேஷன். மண்ணுலக அரசே, யாரை இந்த பிரபஞ்சத்திலுள்ள அசைவன அசையாதன ஆகிய அனைத்தும் சார்ந்துள்ளனவோ, யாரிடம் அனைத்தையும் அர்ப்பணித்துவிட வேண்டுமோ, யாரிடமிருந்து அனைத்தும் வருகின்றனவோ அந்த பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணர் ஒருவரே உத்தம புருஷர் என்று கற்றறிந்த மேதைகளான நிபுணர்களால் முடிவு செய்யப்பட்டுள்ளது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். அறம், பொருள், இன்பம், வீடு ஆகியவற்றிற்கேற்ப நாம் ஏதேனும் ஒரு சமயச் சடங்கை செய்யும் போதெல்லாம் அதை காலத்திற்கும் இடத்திற்கும் நபருக்கும் கால தேச பாத்திர காலத்திற்கும் இடத்திற்கும் நபருக்கும் ஏற்ப செய்ய வேண்டும். நாரத முனிவர் இடத்தையும் அதாவது தேசத்தையும் காலத்தையும் முன்பே விவரித்து விட்டார். காலமானது அயனே விஷுவே குறியாத் வியதீபாதே தினக்ஷீயே என்ற சொற்களுடன் துவங்கும் இருபது முதல் இருபத்தி நான்கு வரையுள்ள ஸ்லோகங்களில் விவரிக்கப்பட்டுள்ளன. தானம் செய்வதற்குரிய இடங்கள் அல்லது வேத கிரியைகளை செய்வதற்குரிய இடங்கள் முப்பது முதல் முப்பத்தி மூன்று வரையுள்ள ஸ்லோகங்களில் விவரிக்கப்பட்டுள்ளன. இந்த ஸ்லோகங்கள் சராம்ஷி புஷ்கராதீனி க்ஷேத்ராணி அர்ஹாஸ்ரிதி தானி உத என்ற வாக்கியத்துடன் துவங்குகின்றன. இப்போது யாரிடம் அனைத்தையும் கொடுத்துவிட வேண்டும் என்பது இந்த ஸ்லோகத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஹரிர் ஏவைக உர்வீச்ச என் யன்மயம் வை சராச்சரம். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே அனைத்திற்கும் வேறாவார். ஆகவே அவர் மிகச்சிறந்த நபர் பாத்திர என்பதால் அவரிடமே அனைத்தும் கொடுக்கப்பட வேண்டும். ஸ்ரீமத் பகவத்கீதை மேலும் பின்வருமாறு ஐந்தாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது பதம் கூறுகிறது. போக்தாராம் யக்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுஹிருதம் சர்வபூத்தானாம் ஞாத்மா மாம் சாந்தி மிருட்சதி. உண்மையான அமைதியையும் செழிப்பையும் அனுபவிக்க விரும்பும் ஒருவன் உண்மையான அனுபவிப்பாளரும் நண்பரும் உரிமையாளருமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் அனைத்தையும் கொடுத்துவிட வேண்டும். எனவேதான் ஸ்ரீமத் பாகவதத்தில் நான்காவது சந் ஸ்கந்தம் முப்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் பதினான்காவது பதம் கீழ்கண்டவாறு கூறுகிறது. யதா தரோர் மூல நிஷேச்ச நேன திருப்யந்தி தத் ஸ்கந்த புஜோபசாக பிராணே உபஹாரஸ்ச யதேந்திரியாணாம் ததைவ சர்வார்ஹணம் அச்யு அச்யுதேச்ய. எப்படி ஒருவன் ஒரு மரத்தின் வேருக்கு நீரூற்றுவதாலேயே அதன் கிளைகளுக்கும் இலைகளுக்கும் மலர்களுக்கும் நீரை கொண்டு போய் சேர்க்க முடிகிறதோ, எப்படி ஒருவன் வயிற்றுக்கு உணவளிப்பதால் உடலின் எல்லா புலன்களையும் திருப்திப்படுத்துகிறானோ, அப்படியே பரமபுருஷராகிய பகவான் அச்சுதரை ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபடுவதாலேயே அல்லது திருப்திப்படுத்துவதாலேயே ஒருவனால் அனைவரையும் திருப்திப்படுத்த முடியும். ஆகவே தானம், சமயச் சடங்குகள், புலன் இன்பம் மற்றும் முக்தி, தர்ம, அர்த்த, காம, மோக்ஷ ஆகியவற்றின் மிகச்சிறந்த பலன்களை அடைவதற்கு பக்தனொருவன் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடமே அனைத்தையும் அர்ப்பணித்து விடுகிறான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.